வணக்கம் நண்பர்களே. இப்போ சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீட்டைத்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3.5 சென்ட் இடம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 1100 சதுரடியில் கட்டுமானம் இருக்குது. உள்கட்டமைப்பு 1100 சதுரடி, சரிங்களா? கார் பார்க்கிங் எல்லாமே இன்னோவா காரை தாராளமாக ஏற்றி நிப்பாட்டலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு 63 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாம், நெகோசியபிளுங்க. இந்த வீடு வந்து வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த மாதிரிலாம் ரேம்ப் நல்லா போட்டிருக்காங்க கார் பார்க்கிங்க்கு. போர் மட்டும் 400 அடி போட்டிருக்காங்க. ஆனால் 40 அடியிலே சிக்கந்தர் சாவடி பகுதியில் தண்ணி வந்துடும். அது உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். பாருங்கள், கிரானைட்டில் போட்டிருக்காங்க ஸ்டெப்ஸ் எல்லாம். டோர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தேக்கில் ரொம்ப அழகான வேலைப்பாடு நல்லாயிருக்கு. பார்த்தீங்களா, இப்படி வருதுங்க. நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. மேலே எல்லாம் பால் சீலிங் சூப்பராக இருக்குது. ரவுண்ட் ஷேப்பில் ஒரு 200 சதுரடி வரக்கூடிய ஒரு ஹாலுங்க, பெரிய ஹால். பார்த்தீங்களா, இப்படி வருது வீடு. இந்த மாதிரி வருது கிச்சன். இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, வடக்கு பார்த்த வாசலுங்க, தலைவாசல் இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு லெட்டின் அண்ட் பாத்ரூம், இந்தியன் வந்துடுது. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு 120 சதுரடிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமு. மேலே மச்செல்லாம் கொடுத்துருக்குறாங்க, கபோர்டு சிஸ்டம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி கிச்சன் பார்த்துருவோம். தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசலுங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசல். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் டவுட்ஸ்னால் கேட்டுருங்க. திரும்பவும் சொல்லிடுறேன், கிழக்கு பார்த்த வாசல், அந்த ஃப்ளாட் வந்து தெற்கு பார்த்த ஃப்ளாட். இந்த மாதிரி வருதுங்க கிச்சன். மேலே எல்லாம் பாருங்கள், கபோர்ட்ஸ் எல்லாம் பக்காவாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இதில் செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வந்துடுது. இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறது இப்படி திருவண்ணாமலை க்ளோஸ் ஆகிக்கிறோம். அந்த மாதிரி மாடல் ரொம்ப அட்வான்ஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நிமித்திக்கலாம், வளைச்சிக்கலாம். அந்த மாதிரி இப்போ உள்ள அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பாருங்கள். மாடர்னைஸ்டு கிச்சனுங்க.
இன்னொரு பெட்ரூமுங்க, நல்ல ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய பெட்ரூமு. ஒரு 150 சதுரடி வரக்கூடிய பெட்ரூம் பாருங்கள். மேலெல்லாம் பால் சீலிங் பண்ணிட்டாங்க, வயரிங் பண்ணி அப்படி இருக்குது. லைட்டிங் ஒர்க் இன்னுமே தான் பண்ணுவாங்க. ரெடி ஆகிட்டு இருக்குது வீடு, கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. கொஞ்சம் அந்த லைட்டிங் ஒர்க்கு இது மட்டும்தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேலே இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, வாட்டர் ஹீட்டருக்கு. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுதுங்க. இந்த மாதிரி இருக்குது வீடு பார்த்தீங்களா. 1100 சதுரடி, 63 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசல், இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா. ஸ்பேசியஸான ஹாலுங்க, டபுள் பெட்ரூமு நல்லா இருக்குது. கிச்சன் வந்து இந்த மாதிரி வந்துடுது பாருங்க. போர் வந்து 400 அடி போட்டிருக்காங்க. இங்கே ஒரு டோர் இருக்குது, இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியே நம்ம வெளியில் போனாலும் போய்க்கலாம். இந்தா வச்சுருக்காங்களா, இந்த மாதிரி இருக்குது. வீட்டில் சுற்றி இடம் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸு, க்ரிப்பான டைல்ஸ் போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது வீடு. வெளியில் வரைக்கும் பட்டி பார்த்துருக்காங்க, வால்பட்டி. ஒரு 1500 லிட்டரு கெப்பபிலிட்டி உள்ள டேங்க் இருக்குது. ஒரு பெரிய விசேஷத்துக்கு பந்தி வைக்கிற அளவுக்கு மொட்டை மாடி நல்லா ஸ்பேசியஸான மொட்டை மாடியாக இருக்குது பாருங்கள். சைட்லையும் இடம் போட்டிருக்காங்க, ஒரு 3/4 அடி வர்ற மாதிரி நல்லா இருக்குங்க. ஏரியா அருமையான ஏரியா. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 அடி ரோடு வருது. இந்த தெரியுதுங்களா ரோடு? நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்தாருங்க, இந்த மாதிரி வந்துடுதுங்க ரோடு. இந்த மாதிரி இருக்குது ஏரியா, ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பரான ஒரு ஏரியா பாருங்கள். இந்த வீட்டை பற்றின தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள், பேசிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது நம்மளோட யூடியூப் சேனல். இப்போ வந்து ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காமிச்சிருக்கோம். ரோடை வந்து ஆக்சுவலாக ஷார்ட்டாக சுருக்கி போட்டிருக்காங்க. ரோடு வந்து இன்னும் வரும், தள்ளி வரும் ரெண்டு பக்கமும். ஆக்சுவலாக அந்த ரோடு வந்து 40 அடி ரோடுங்க. அதை உங்களுக்கு திருத்திக்கிறேன். 40 அடி ரோடு, 24 அடி ரோடு இல்லை, 40 அடி ரோடு. சரிங்களா? இந்த மாதிரி வருதுங்க வீடு வந்து. பெரிய ரோடுகள் அமையக்கூடிய இடங்க இது வந்து.
பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக காற்றோட்டம் இருக்கும், நல்லாயிருக்கும். ஏரியா அப்பியரன்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு. வீடியோவில் தெரியிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.